போடுங்க.
வணக்கம் நண்பர்களே.
நான் அடுக்கிற மாதிரி அப்படியே கரெக்டாக.
ஹலோ.
ஒரு நாள் சுற்றுலா போகலான்னு பூண்டி டேமுக்கு போனோம்.
ரெண்டாவது மீன் வருது கூட. இங்க
எடுத்துட்டா?
அந்த டேமாண்ட மீன் பிடிக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ம். ஆ, எடுங்க எடுங்க எடுங்க. ஐயோப்பா.
மீன் வருது.
ஆ, சொல்லு சார்.
அதே சைஸ் இன்னொரு மீன் வருது.
ஆபே தள்ளு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிச்சோம் பார்த்தீங்களா? குட்டி மீன் தான். ஆனால் இது எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு
ஆமாம்.
இது மாதிரி நிறைய
பூண்டி தேக்கத்தில். இந்தா, இந்தா ஒரு இது எடுக்கணும்.
பாத்து.
அம்மா புளி கரைக்கும் போது தான் வயிற்றுல புளிய கரையுது.
எங்கள் வீட்டில் சமைக்க அங்கே கல் வச்சு ரெண்டு பேரும் சமைக்க ஆரம்பித்தோம் சாப்பிட்றதுக்கு. அது என்ன சமையல்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஆஹா, வாசம் நல்லா வருது.
அப்படியே ஒரு வியூ எடுத்தோம்.
என்னாச்சு?
அருமையான காட்சிகள்.
போதுமா? ஒரு நிமிஷம் வந்தால் போதில்ல.
சமைச்சதை சாப்பிட்டோம். அருமையாக இருந்தது. நல்ல ஒரு லொக்கேஷன், இயற்கை சூழல். அப்படியே ஒரு குளியலை போட்டோம். குழந்தைங்களோட குழந்தைய மாறி அவங்களோட எங்கள் தங்கச்சி பிள்ளைங்களோட சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டாச்சு தண்ணியில். ஜாலியாக தண்ணியில் விளாடுறதே ஒரு தனி சுகம்தான். அது என்ன தான் சொல்லு, குழந்தை பருவம் மாறாது. தண்ணீரை பார்த்தாலே அது இயற்கையாகவே நம்ம குணம் அதில் போயிடும். அதனால் குழந்தைங்களோடு சேர்ந்து நானும் குழந்தையா ஆட்டம் போட்டேன். அப்படியே என் மனைவி அந்த கல்லுங்களில் ஒரு ஓடி வர்றதை அப்படியே வீடியோ எடுத்தேன். அருமையான காட்சி.
ஏன் அந்த சன்னை வரல? நான் பார்க்க இதுல வரல.
நாங்கள் ரிட்டன் திரும்பிட்டோம் பூண்டியிலேருந்து வரும்போது எடுத்தது.